அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெண்களுக்கான அழகு தலைமுடி. தலைமுடி வளர்க்கக்கூடிய விஷயத்தில் எல்லா பெண்களும் கவனம் செலுத்துவார்கள். சிலருக்கு தலைமுடி உதிரும், பொடு வைக்கும், அடர்த்தியாக இருக்காது, அதாவது பெரிதாக வளராது. அவ பெண்கள் வந்து தலைமுடி நீளமானதாக அடர்த்தியானதாக வளர வேண்டும் என்ற பேராவல் கொண்டவர்கள். அதற்கான மருத்துவ ரீதியாக டாக்டரை பார்ப்பாங்க, ஏன் அடர்த்தியாக வளர மாட்டேங்குது, அதே போல் லம்பா, அதாவது முடி சுருக்கமாக இருக்குது, நீட்டாக வளர மாட்டேங்குது, முடி கொட்டி போயிடுது. இந்த கவலைகள் எல்லாம் பெண்களுடைய மனதை போட்டு ஆழ்த்தும். அதனால் பெண்களும் சரி, அதே போல் ஆண்களும் சரி, சில ஆண்களுக்கு முடி வளருவது குறைவாக இருக்கும். குறிப்பாக பெண்கள், ஆண்களை விட பெண்கள் தான் முடி அதிகம் வளர்க்கக்கூடியவர்கள். அப்போ இந்த முடி வந்து அடர்த்தியாக வளரணும், அதே நேரத்தில் முடி வந்து கீழே கொட்டக்கூடாது என்பதற்காக என்ன செய்கிறது, அமல் ரீதியாக உலமாக்கள் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு, ஃபர்லான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஒரு தடவை பிஸ்மில்லாஹுடன் ஒரு ஒரே ஒரு தடவை சூரத்துல் லைல், வல்லைலி இதா யக்ஷா வன் நஹாரி இதா தஜல்லா, இந்த சூறாவை ஒரே ஒரு தடவை மட்டும் ஓதிக்கொள்ளணும். ஓதிக்கொள்வதின் காரணமாக முடி உதிர்வதை விட்டும் தடுக்கப்படும், முடி அடர்த்தியாக வளரும். மூன்றாவது, முடி பெரிதாக வளரும். எனவே பெண்களாகிய ஒவ்வொருவர்களும் இந்த சூரத்துல் லைல் அம்ம ஜுசுவில் வரக்கூடிய தொண்ணூற்றி இரண்டாவது சூரா, குர்ஆனுடைய தொண்ணூற்றி இரண்டாவது சூரா சூரத்துல் லைல், மொத்தம் இருபத்தி ஒரு ஆயத்துகள் கொண்ட சூரா. இதை ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லைலி இதா யக்ஷா வன்னஹாரி இதா தஜல்லா வமா ஹலக ஸக்கர வல் உன்சா இன்ன சஅயக்கும் லஷத்தா ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா வஸத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் இஸ்ரா وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى.
அல்ஹம்துலில்லாஹ், அதிகமான மக்களுக்கு இது ஞாபகமாக மனப்பாடமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். எனவே ஒவ்வொரு தாய்மார்களும் பெண்மணிகளும் இந்த சூறாவனை பேணுதலாக ஓதுங்க. இந்த சூறாவை பேணுதலாக ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முடி உதிர்வதை விட்டும் பாதுகாப்பான். முடி அடர்த்தியாக வளருவதற்கும் முடி நீளமாக வளருவதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வான். எனவே பெண்கள் இஹ்லாஸோடு நம்பிக்கையோடு ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு பேணுதலாக ஒரு முறை மட்டும் ஓதி வாருங்கள். அல்லாஹ் தாலா எல்லா விதமான நோய்களிலிருந்து பாதுகாத்து பரிபூர்ண ஷிஃபாவை, உடல் ஆரோக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஆமீன்.